எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நம்ம சேனலில் அடுத்து என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, வாரன் பஃபட்டோட பத்து வயசுக்குள்ளே நடந்த சில சுவாரஸ்யமான விஷயங்களை பற்றி நம்ம இங்கே பார்க்க போகிறோங்க. இப்போ அவர் என்ன பண்ணார் அப்படின்னா, முதல்ல அவங்க தாத்தா வந்து மளிகை கடை வச்சுருந்தார். அந்த மளிகை கடையில் நம்ம வாரன் பஃபட் போய் சூயிங்கம் பப்ளிக் கம் இருக்கு இல்லைங்களா, அதை ஒரு நாலஞ்சு கம்பெனி வெரைட்டி வெரைட்டியாக வாங்கிட்டு வந்துட்டு நிறைய வெரைட்டி வெரைட்டியாக வாங்கிட்டு வந்துட்டு போய் வெளியே போய் விற்கிறது. அதெல்லாம் வந்து அவர் ஸ்கூலில் முடிச்சுட்டு பள்ளிக்கூடத்தை முடிச்சுட்டு சாயங்கால நேரத்தில் வந்து அப்படியே தெருவில் போய் எல்லாம் விற்றுட்டு வருவார். அப்படி விற்கும்போது பார்த்திங்கன்னா அவரோட பாக்ஸில் வந்து ஃபார் எக்ஸாம்பிள் வந்து நான் சொல்கிறேன், புரியுறதுக்காக சொல்கிறேன், சென்டர் ஃப்ரெஷ் ஒரு அஞ்சு சேர்ந்து ஒரு டப்பா ஒரு கட்டாக இருக்கும், பூமர் ஒரு கட்டாக இருக்கும், இன்னும் சில ரெண்டு மூணு பிர பிராண்டை நீங்கள் இது வேணால் வச்சுக்கலாம். ஸோ அந்த மாதிரி விற்றுட்டு இருக்கும்போது வந்து ஒரு பெண்மணி வந்து ஒருத்தர் கேட்குறாங்க, எனக்கு வந்து ஒரு கட்டு தேவையில்லை, எனக்கு ஒன்று மட்டும் கொடுத்தா போதும் அப்படிங்கிறாங்க. அப்போ இருந்துட்டு வாரன் பஃபட் வந்துட்டு இல்லை, நான் வந்து அவரோட ஆள் மனசில் என்ன நினைக்கிறாருன்னா, பரவாயில்ல நம்ம ஒன்று கொடுத்தோம்னா நமக்கு எப்படியும் அந்த அஞ்சு ஒரு கட்டில் ஒன்று சேல்ஸ் ஆயிடுச்சுல, நமக்கு கொஞ்சம் வரும் காசு வரும்ல அப்படின்னு நினைக்கிறாரு. ஆனால் உள்ள இன்னொரு மனசு என்ன சொல்லுது அப்படின்னா, இல்லை நீ அப்படி செய்யாத, ஒரு கட்டை முழுசு விற்றீன்னா உனக்கு இதோட வேலை முடிஞ்சுது, நீ வந்து ஒன்றை மட்டும் விற்ற அப்படின்னா மீதி நாளை விற்கிறதுக்கு இன்னொரு ஆளை நீ தேடிட்டு போகணும். அதனால் அந்த லேடிகிட்ட வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, அந்த அம்மாட்ட, இது மாதிரி நான் வந்து தனியால் விற்கிறது இல்லைங்க, நான் மொத்தமாக தான் விற்பேன் அப்படின்னு சொல்லிடுறாரு. ஸோ இது ஒரு விஷயம். அந்த வருமானத்தையெல்லாம் எடுத்து அவர் சேர்த்து வச்சுக்கிறாருங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணுறாரு அப்படின்னா, ஸ்கூல் முடிச்சுட்டு சாயங்கால நேரத்துலையோ இல்லை லீவு நாளில் வந்து கொக்கோ கோலா பாட்டிலை எடுத்துகிட்டு போய் விற்கிறார். எங்கே போய் விற்கிறாருன்னா, இந்த பீச் ஓரத்துலலாம் பார்த்தீங்கன்னா சூரிய குளியல் எடுத்துகிட்டு இருப்பாங்க பார்த்துருக்கீங்களா, அவங்ககிட்டயெல்லாம் போயிட்டு இது மாதிரி கொக்கோ கோலா பாட்டிலை வந்து விற்கிறாரு. இது வந்து பார்த்திங்கன்னா பூமர் விற்கிறத விட நல்லா லாபம் வருது. இவருக்கு ரொம்ப வந்து இன்ட்ரெஸ்ட் ஆயிடுச்சு. ஏ பரவாயில்ல, இதில் வந்து நல்லா லாபம் வருது அப்படின்னு சொல்லிட்டு அதுலேயும் கொஞ்சம் நிறைய காசு பார்க்குறாரு, எடுத்து சேர்த்து வச்சுக்கிறாரு. அதுக்கப்புறம் வந்து இந்த மைதானம் இருக்குது பார்த்திங்கன்னா, கால்பந்து மைதானம், கோல்ஃப் மைதானம், அங்கே நடக்கக்கூடிய போட்டிகளுக்கெல்லாம் வந்து போட்டி நடக்கும்போது சுற்றி ஆடியன்ஸ் எல்லாம் உட்காந்துருப்பாங்க இல்லைங்களா, அந்த இடத்துல வந்து வேர்க்கடலை விற்கக்கூடிய ஒரு வேலையை வாங்குறாரு. சரிங்களா? அந்த க வேர்க்கடலையை விற்று அதுலேயும் கொஞ்சம் நிறைய வருமானத்தை பார்க்குறாரு. ஆனால் அந்த இடத்துல வந்து சில அரசியலான விஷயங்கள் எல்லாம் வந்து செய்கிறாரு. அதாவது நமக்கு வந்து ஒருத்தரை பிடிச்சிருக்கு ஒருத்தரை பிடிக்கல அப்படின்னா நம்ம வந்து பிடிக்கல அப்படிங்கிற ஏதாச்சும் ஒன்று சொல்லுவோம் இல்லைங்களா, அது மாதிரி அவர் அந்த பதாகையெல்லாம் வந்து அவருடைய உடம்புல பேட்சாக பேட்சாக குத்திக்கிறதோ அந்த மாதிரி எல்லாம் பண்ணிவிட்டு வேர்க்கடலை விற்றுட்ருக்காரு. இப்போ அதை பார்த்துட்டு ஒரு மேலாளர் பார்த்துட்டு, இந்த மாதிரியெல்லாம் பண்ணக்கூடாது, நமக்கு கஸ்டமர்ஸ் தான் முக்கியம், ஒருவேளை நீ எதிர்த்து பேசக்கூடிய ஒரு அரசியல் தலைவர் அவருடைய ஆதரவாளர்கள் அங்கே இருந்தாங்க அப்படின்னா உனக்கு வந்து அது பிரச்சனையெல்லாம் வரும், அதனால இனிமேல் இதெல்லாம் நீ பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு மொத்த பேட்சையும் வாங்கி அவருடைய இதில் வச்சுக்கிறாரு. அப்புறம் என்ன பண்ணுறாரு அப்படின்னாங்க, கோல்ஃப் மைதானம், அதான் அந்த குட்டியூன்னு பாலை வச்சுட்டு ஹாக்கி பேட்டு மாதிரி இருக்கும், எடுத்து அடிப்பாங்களே, சரிங்களா? அந்த மாதிரி வ விளையாடக்கூடிய இடத்துல அது அடிக்கிறப்போ அந்த பந்து போய் எங்கேயாச்சும் போய் விழுந்துரும். தேட மாட்டாங்க. பெரிய பெரிய பணக்காரங்களாம் எதுக்கு போய் அதை போய் தேடிட்டு நம்ம புதுசு வாங்கிக்கலாம், இல்லை எதுவும் பண்ணிக்கலாம் அப்படின்னு போயிடுவாங்க. இவருமே இவருடைய ஃப்ரெண்டும் வந்து அதையெல்லாம் போய் தேடி கண்டுபிடிச்சி எடுத்துகிட்டு வந்து திருப்பி விற்கிறாங்க. அதில் வந்து ஒரு சுவாரஸ்யமான விஷயம் என்ன அப்படின்னாங்க, அதில் ஒரு மூணு ஃப்ரெண்டை சேர்த்திக்க வேண்டியது. அதில் ஒரு ஃப்ரெண்டை வந்து இந்த தண்ணிலாம் நிறைய இருக்குமில்லங்க, அதில் கொஞ்சம் சேறு சகதியுமாக இருக்கும், அதுக்குள்ளே பால் இருக்கும். ஏதோ ஒரு ஃப்ரெண்டோட வாயில் பைப்பை கொடுத்துட்டு மூச்சு விட்றக்க வேண்டி பைப்பை கொடுத்து உள்ளே போக சொல்லிடுறது. உள்ளே போய் அந்த ஃப்ரெண்டு போய் பால் எடுத்துகிட்டு வந்து கொடுப்பான், அவனுக்கு ஒரு கமிஷனை கொடுத்துறது. ஸோ இந்த மாதிரியெல்லாம் வந்து அவருடைய பத்து வயசு வரைக்கும் நடந்துட்டு இருக்குதுங்க. அதுக்கப்புறம் வந்து pangu sandai பற்றி நிறைய விஷயங்கள் எல்லாம் தெரிஞ்சுக்க ஆரம்பிக்கிறார். அது என்னென்னு இப்போ பா பார்க்கலாம். அப்புறம் பார்த்தீங்கன்னா அவங்க அப்பா வந்து பேங்க்கில் வேலை செஞ்சுட்டு இருந்தார். அதாவது பஃபட்டோடைய அப்பா வந்து பேங்க்கில் வேலை செஞ்சிட்ருக்காரு. அப்போவெல்லாம் வந்து நம்ம பஃபட் வந்து அங்கே அப்படியே ஜாலியாக சுற்றிக்கிட்டு இருந்துட்டுருப்பார். அவரோட ஆஃபீஸில் போயிட்டு ஏதாச்சும் புக் இருக்குதா அப்படின்னு பார்ப்பாரு. அதில் அவருக்கு ரொம்ப நினைவு இருக்கக்கூடிய ஒரு புத்தகமாக தி ட்ரேடர் அப்படின்னு ஒரு புக்கு தான் எடுத்து படிச்சு தான் அவர் வந்து அந்த இடத்துல நினைவு கூர்றாரு. அப்புறம் கீழேயே பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஒரு புரோக்கர் ஆஃபீஸ் ஒன்று இருக்கும், சரிங்களா? அந்த புரோக்கர் ஆஃபீஸில் தான் வந்து ரெண்டு பேர் இருப்பாங்க, ரெண்டு தாத்தா. அதாவது அவருடைய தாத்தாவுடைய சொந்தக்காரங்க ரெண்டு பேர் இருப்பாங்க. அதில் ஒரு தாத்தா வந்து பயங்கர புல்லிஷ், இன்னொரு தாத்தா வந்து பயங்கர பியரிஷ். அதாவது ஒருத்தர் ஒரு தாத்தா என்ன சொல்லுவாருன்னா, இன்னைக்கு நைட்டு கூரையை பிச்சுக்கிட்டு பணமழையாக கொட்ட போதும்பாரு. இன்னொரு தாத்தா என்ன சொல்லுவார், அவ்வளோதாயா பூமாதேவி பொழக்க போகிறா, எல்லாரும் உள்ளுக்குள்ளே போக போகிறோம், எல்லாம் நாசமாக போக போகுது அப்படிங்கிற ஒரு கேரக்டர். அதாவது ஸ்டாக் மார்க்கெட்டில் ஒரு தாத்தா வந்து ரொம்ப புல்லிஷாகவே இருப்பார். மார்க்கெட் மேலே போக போகுது, எல்லாமே எல்லா ஷேருமே சூப்பராக பண்ண போகுது அப்படிங்கிற மாதிரி பேசக்கூடியவர். இன்னொரு தாத்தா வந்து யாராச்சும் ஏதாச்சும் ஷேர்ஸ்க்கு அங்கே வந்து புரோக்கர் ஆஃபீஸில் வாங்க போனால், என்ன இந்த ஷேரா, இந்த பங்கா, இது ஒன்றும் உருப்படாது, இது நாசமாக போக போகுது, ஜீரோ தான் போக போகுது அப்படின்ட்டு ஒரு நெகட்டிவாக பேசக்கூடியவர், சரிங்களா? இந்த ரெண்டு தாத்தாக்கு நடுவில் வந்து Warren buffet உட்காந்துருப்பாராமா. தங்களோட நியாயத்தை வந்து பயங்கரமாக வாக்குவாதம் நடக்கும் ரெண்டு பேத்துக்கு. ரெண்டு பேருமே வந்து Warren buffet தான் பேசுவாங்களாமா, இந்த தங்க நான் சொல்கிறதா கரெக்டு, நான் சொல்கிறதா கரெக்டு அப்படின்னு. இது பயங்கரமாக சுவாரஸ்யமாகவும் இருக்கும். ஆனால் வந்து பஃபட் வந்து அங்கே pangu sandai யில் நடக்கக்கூடிய விஷயங்களை நல்லா உன்னிப்பாக கவனிக்கிறார் அந்த சமயத்தில். அதில் டிஜிட்டல், அதாவது டிரான்ஸ்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அந்த மாதிரி பங்குகளோட விலை ஏற இறக்குறதெல்லாம் வந்து அந்த காலத்தில் வந்து ஒரு டிரான்ஸ் அப்படிங்கிற ஒரு மிஷின் மூலிமா தெரியும். அப்புறம் வந்து சுண்ணாம்புல அந்த போர்டில் எழுதி போடுவாங்க. இதையெல்லாம் பார்த்துட்டு இருக்கும்போது இவங்க ரெண்டு பேரும் சண்டை கட்டிக்கிறதுக்கும் இங்கே நடக்கக்கூடியதுக்கும் எந்த ஒரு வித்தியாசமும் ஏதோ வித்தியாசம் இருக்குது, இவங்க சொல்கிற மாதிரி மார்க்கெட் கிடையாது, இது வேறு ஏதோ ஒன்று விஷயம் இருக்குது, இதில் வேறு என்னவோ ஒரு சூட்சமம் இருக்குது, அதை நம்ம எதாவது கண்டுபிடிச்சி ஆகணும் அப்படிங்கிற ஒரு ஆள் மனசில் வந்து அந்த இடத்துல நினைக்கிறாரு. அதற்குண்டான வாய்ப்புகளும் அடுத்தடுத்து வருது. என்னென்னு பார்க்கலாங்களா?
பஃபட் வந்து அவர் அப்பாட்ட வந்து தனக்கு ஒரு மூணு விஷயம் வேணும், அதை வந்து நிறைவேற்றி கொடுங்க அப்படின்னு கேட்குறாரு. என்ன அப்படின்னா, start stamp and coin company, New York stock market, அப்புறம் லாயோன்ஸ் ரயில் கம்பெனி. இந்த மூணு கம்பெனி நான் போய் நேரில் போய் பார்க்கணும், இதை பற்றி தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறேன் அப்படின்னு கேட்குறாரு. அவங்க அப்பாவும் கண்டிப்பாக ஒரு நாள் நான் கூட்டிகிட்டு போகிறேன் அப்படின்னு உறுதி தர்றாரு. இந்த சமயத்தில் பார்த்திங்க அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதில் நடந்த மிகப்பெரிய ஒரு மந்த நிலைமையின் காரணமாக அங்கே இருக்கக்கூடிய ஸ்டாக் மார்க்கெட்டோடைய முக்கியமான இடங்களில் மக்கள்லாம் ரொம்ப ஆர்வம் இல்லாமல் ஏதோ ஒன்று செஞ்சிட்ருக்குறாங்க, ஏதோ சிலது வாங்குறாங்க. அதாவது வெளியே வந்து சொல்கிறதுக்கு பயப்படுறாங்க. இந்த மாதிரி stock market இன்வெஸ்ட் பண்ணுற அப்படின்னு சொன்னாலே வந்து அது ஏதோ தெய்வ குத்தம் செஞ்சது மாதிரி. எப்படி இப்போ நம்ம போயிட்டு திடீர்னு இப்போ நிறைய விஷயங்கள் தெரியாதவங்ககிட்ட போய் நான் போய் ஸ்டாக் மார்க்கெட்டில் போய் இன்வெஸ்ட் பண்ணலான்ட்டு இருக்கிறேன் அப்படின்னு சொன்னால் அது ஒரு சூதாட்ட இடம் அப்படிங்கிற மாதிரி நம்மளை ஒரு மாதிரி மேலேயும் கீழேயும் பார்ப்பாங்களேங்க. அது மாதிரி ஒரு மரியாதைக்குரிய இல்லாத ஒரு இடமா வந்து அந்த இடத்துல இருந்துச்சு. அப்புறம் ஒரு நாள் அவர் அப்பா வந்துட்டு, நான் உன்னை வந்து ஒரு pangu sandai யில் இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு நபரை நான் உன்னை நான் அறிமுகப்படுத்த போகிறேன் அப்படின்னு சொல்கிறாரு. ஒரு நாள் அவங்க அப்பா வந்து ஒரு முக்கியமான நபரை கூட்டிகிட்டு போய் காமிக்கிறார். அவர் பேர் யாருன்னா வெயின்பர்க் அப்படின்னு ஒரு நபர். அவர் தான் வந்து வால் ஸ்ட்ரீட்டில் ஒரு முக்கியமான ஒரு நபராகவும் ஒரு அதிகாரத்தில் இருக்கக்கூடிய நபராகவும் இருக்கிறார். அவரு கூட ஒரு முப்பது நிமிஷம் பேசக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடச்சிது. அதிலிருந்து அவர் யாருன்னு புரிஞ்சுக்கிட்டாங்கன்னா, கோல்டுமேன் சாக்ஸில் முக்கியமான ஒரு கூட்டாளியான ஒரு முக்கியமான ஒரு பொறுப்பில் இருக்கக்கூடியவர். எப்போ கோல்டுமேன் சாக்ஸ், இன்றைக்கி நம்ம சொல்கிற கோல்டுமேன் சாக்ஸ் அவர் சொல்கிற ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒம்போது, நமக்கெல்லாம் சுதந்திரம் வாங்குறதுக்கு முன்னாடியே அந்த நிறுவனம் இருந்திருக்குது. அதில் ஒரு முக்கியமான ஒரு ஆளாக இருந்திருக்காரு. இடையில நடந்த மந்தமான நிலையினால் ஏகப்பட்ட பங்குதாரர்கள் நஷ்டத்தை எல்லாம் சந்தித்த அந்த நிறுவனத்தை ஒரு கடந்த கடந்த ஒரு பத்து வருஷங்களாக வந்து அவர் வந்து அதை தூக்கி நிறுத்திட்டு இருக்கக்கூடிய சமயத்தில் நம்ம வந்து Warren buffet வந்து அவர் போய் பார்த்துருக்காரு. அவர் வந்து ரொம்ப அந்த வெயின்பர்க் அப்படிங்கிறவர் வந்து ரொம்ப கீழ்மட்டத்திலிருந்து, அதாவது ஒரு பியூன் மாதிரியான ஒரு இடத்துல இருந்துட்டு இன்றைக்கி ஒரு மிகப்பெரிய ஒரு ஆதிக்கமிக்க ஒரு நபராக வந்து வளர்ந்து வந்திருக்காரு அப்படிங்கிற இடத்துல வந்து Warren buffet குறிப்பிடுறாரு. அவர் பங்கு முதலீட்டில் அவருக்கு முக்கியமான ஒரு விஷயத்தை அங்கே தான் வந்து சொல்லியிருக்காரு. கிளம்பி போகும்போது வெயின்பர்க் வந்து வாரன் பஃபட்டை வந்துட்டு சொல்கிறாரு, உனக்கு எந்த பங்கு பிடிச்சிருக்கு, நீ எந்த வாங்கலாம்னு நீ நினைக்கிற அப்படிங்கிற மட்டும் கேட்டுட்டு போயிட்டார். ஆனால் அடுத்த நாள் வந்து அந்த வெயின்பர்க் வந்து அதை வந்து மறந்துருப்பார். ஆனால் வாரன் பஃபட்டுக்கு வந்து அது உள்ளுக்குள்ளேயே வந்து உறுத்த ஆரம்பிச்சிருக்குது. அப்புறம் ஒரு ரெண்டு மூணு நாள் கழித்து வந்து நம்ம வாரன் பஃபட்டோடைய தந்தை வந்து இங்கே pangu sandai யெல்லாம் நடக்கு இல்லைங்களா, அந்த இடத்துக்கு கூட்டிகிட்டு போகிறாரு வாரன் பஃபட். அங்கே போய் பார்த்தா எல்லாருமே வந்து பயங்கரமான ரிச்சான மனிதர்களாக இருக்கிறாங்க. எல்லாம் பயங்கரமாக சத்தம் போட்டுட்ருக்குறாங்க. டேபிள்னு எதையோ கிரிக்கெட் இருக்கிறாங்க, ஏதோ ஷேரோட பற்றியெல்லாம் பேசிகிட்டு இருக்கிறாங்க. இதெல்லாம் வந்து அவருக்கு ரொம்ப ஒரு வந்து ஒரு ஆச்சரியமாகவும் என்ன நடந்துகிட்ருக்கு அப்படிங்கிறதையும் நல்லா உன்னிப்பாக கவனிக்கிறாரு. அந்த இடத்துல வந்து சாப்பிட போகும்போது ஒரு இடத்துல ஒரு சுவாரஸ்யமான விஷயம் நடந்திருக்கு. அதுவே அவருடைய வாழ்க்கையில் ஒரு திருப்புமுனையாகவும் நடந்துச்சு.
இப்போ வால் ஸ்ட்ரீட்டில் சாப்பிட்ற இடத்துக்கு போகிறாங்க. சாப்பிட்ற இடத்துல பார்த்தீங்கன்னா அங்கே ஒரு இடத்துல ஒரு ஒரு மேசையில் உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்கும்போது ஒரு பக்கத்தில் ஒருத்தர் நல்லா அறிமுகமாகறாரு, நல்லா பேசிகிட்டு இருக்காரு. பேசி முடிச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவருக்கு கூட இருக்கக்கூடிய ஒரு உதவியாளர் வந்து ஒரு தட்டில் கொஞ்சம் கொண்டு வர்றாரு. என்னன்னு எட்டி பார்த்தா அது வந்து பல வகையான சிகரெட், சரிங்களா? அந்த சிகரெட்டு தூ அவர் தூக்கிட்டு வர்றதுக்கு மட்டுமே தான் அவர் சம்பளம் கொடுத்து அவர் வச்சுருக்காரு. எந்த டேஸ்ட் வேணுமோ அதை பார்த்து சுருட்டி தேவையான அளவு வச்சு அந்த முதலாளி கொடுக்குறாரு. இதை பார்த்துட்டு இருக்கும்போது வாரன் பஃபெட்டுக்கு ஒன்று தோணுது, உலகமே வந்து மந்த நிலைமையில் இருக்குது, உலகமே ஃபுல்லாக வந்து வேலை இல்லாமல் இருக்குது, ஆனால் ஸ்டாக் மார்க்கெட்டில் இருக்கக்கூடியவங்ககிட்ட பணம் அதிகமாக இருக்குது, பணப்புழக்கம் இருக்குது, இது வந்து பணம் குளிக்கக்கூடிய ஒரு இடம் அப்படின்னு அந்த இடத்துல வந்து அவர் முடிவு பண்ணுறாருங்க. இதை பற்றி நிறைய தெரிஞ்சுக்கணும் அப்படின்ட்டு நினைக்கிறாரு. அந்த சமயத்தில் வந்து அவர் வந்து போய் ஒரு லைப்ரரியில் வந்து த தொலாவிட்டு இருக்கும்போது ஒரு புத்தகம் அவர் கையில் கிடைக்கிது. ஆயிரம் வழி ஆயிரம் டாலர் சம்பாதிக்க. அந்த காலகட்டங்களில், அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒம்பது நான் முப்பத்தி ஒம்பது அந்த காலகட்டங்களில் வந்து ஆயிரம் டாலருங்கிறது பெரிய விஷயம், மிகப்பெரிய பணக்காரர்களை பார்த்தோம், சரிங்களா? அப்படி இருக்கும்போது அந்த புத்தகத்தை எடுத்து வச்சு படிக்கிறாரு. படிக்கும்போதே வந்து அதில் நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கிறாரு. அதில் முக்கியமாக அந்த இடத்துல அவர் கண்டுபிடிச்சது எது அப்படின்னா காம்பவுண்டிங். ஐன்ஸ்டீன் கண்டுபிடிச்ச எய்த் ஒண்டர் அப்படின்னு சொல்லக்கூடிய காம்பவுண்டிங் கூட்டு வட்டி பற்றி தான் அந்த புத்தகம் வந்து சொல்லிக் கொடுக்குது. அதில் முதல் வார்த்தையே அது என்ன சொல்லியிருக்கு அப்படின்னா, முதலில் தொடங்குங்கள். அது நீங்கள் வந்து படிக்கிறதுனால ஒன்றும் நடக்க போகிறதில்ல, முதல்ல தொடங்குங்க, பணம் சேமிக்க ஆரம்பிங்க அப்படிங்கிறார். அந்த புத்தகத்தை எழுதியிருக்கிறது வந்து ரொம்பவே வந்து ஹைலைட் விட்டு கா காமிக்கிறாரு. அது காம்பவுண்டிங் யுக்தியை பற்றி பேசுது. அதை வச்சுட்டு வாரன் பஃபெட் வந்து அவர் மனசுக்குள்ளே வந்து ஒரு சில விஷயங்கள்லாம் யோசிக்கிறார், எந்தெந்த தொழிலெலாம் வந்து செட் ஆகும் அப்படின்னு. அதில் வந்து அவருக்கு வந்து பிடிச்சதா வந்து இருந்தது என்ன அப்படின்னா, என்ன நினைக்கிறாருன்னா, வெயிட்டிங் மிஷின், வெயிட் போடுவோம் இல்லைங்களா, எடையை இப்போ நம்ம பஸ் ஸ்டாண்ட்லாம் பார்த்தோம்னா ஒரு அஞ்சு ரூபா போட்டோம்னா மேலே நின்று நமக்கு வெயிட் காமிக்கும், இல்லைன்னா இன்றைக்கி என்ன நடக்கும் ராசி பலன்லாம் சொல்லுவோம் இல்லைங்களா, அந்த மாதிரி ஒரு மிஷின் வச்சுக்கோங்களேன். இந்த மாதிரி ஒரு மிஷினை நம்ம வாங்கினோம் அப்படின்னா அதோடைய லாபத்தை வச்சு இன்னும் ஒரு ரெண்டு வருஷத்தில் இன்னொரு மிஷின் வாங்கலாம். அப்புறம் அந்த ரெண்டு மிஷினோட லாபத்தை வச்சு இன்னொரு மிஷின் வாங்கலாம். மூணு மிஷினோட லாபத்தை வச்சு இன்னும் ரெண்டு மிஷின் வாங்கலாம். இது மாதிரி வந்து நம்ம மிகப்பெரிய அளவில் வந்து காம்பவுண்டிங் பண்ணுறப்ப நம்ம மிகப்பெரிய அளவு வேகமாக வந்து பணக்காரங்க ஆயிடுவோம் அப்படின்னு சொல்கிறாரு. அப்புறம் வந்து நம்ம எரிக்ஸோடைய நான் நண்பர் வீட்டில் போய் உட்காந்துட்டு நான் முப்பத்தி மூணு வயசில் வந்து நான் மில்லியனர் ஆயிடுவேன் அப்படிங்கிறாரு. அதாவது ஆயிரம் டாலரே பணக்காரர் அப்படின்னா மில்லியனர் டாலர் அப்படிங்கிறப்போ அது எந்த அளவுக்கு எவ்வளோ பெரிய தொகை, கற்பனை கூட எட்டி பார்க்க முடியாத அளவுக்கு தொகைங்க. அப்போ வந்து அப்போ வந்து நான் சாதிச்சு காமிப்பேன் அப்படின்னு சொல்கிறாரு. அந்த வருஷத்தில் அவருடைய சேமிப்பு வந்து நூற்றி இருபது டாலர் வருது. இதுக்கு அதுக்கப்புறம் தான் வந்து நம்ம ஒரு விஷயமே இருக்குது. என்னென்னா, நம்ம Warren buffet வந்து நம்மளுடைய தங்கச்சியை வந்து கூட்டணியை சேர்த்திக்கிறாரு. சரி, நாம் வந்து ஷேர் வாங்கலாம், ஆளுக்கு பாதி பாதி காசு போட்டு ஷேர் வாங்கலாம், வர்ற லாபத்தை ரெண்டு பேரும் பிரிச்சுக்கலாம் அப்படின்னு. ஒரு எழுபது டாலர் என்னமோ வாங்குறாங்கன்னு நினைக்கிறேன், சரிங்களா? ரெண்டு பேர் எழுபது டாலர் வாங்குறாங்க. வாங்கின அடுத்த நாள்லேருந்து தங்கச்சி வந்துட்டு நம்ம அண்ணனை வாரன் பஃபெட்டை பார்த்துட்டு, அண்ணா ஸ்டாக் விலை குறையுது, ஸ்டாக் விலை குறையுது, டெய்லியும் சொல்லிக்கிட்டே இருக்கிற அப்படி. அதையும் Warren buffet பார்த்துட்டு சரி வரட்டு என்ன தான் நடக்குதுன்னு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த எழுபது டாலரில் இருந்த ஷே பங்கோட மதிப்பு குறைஞ்சு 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 கிட்டத்தட்ட ஒரு முப்பது டாலர் கீழே வந்துருச்சு. அதாவது போட்ட காசு பாதி காணோம், முக்கால்வாசி காணோம். யோசிச்சு பாருங்கள், நம்ம அடுத்தவங்க காசை வச்சு பண்ணோம்னா அடுத்தவங்க என்ன வேணாலும் சொல்லுவாங்க அப்படின்னு. அப்புறமா அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக மேலே ஏறி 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 வந்து ஒரு அஞ்சு டாலர் லாபத்துக்கு விற்கிறாங்க. ஆளுக்கு அஞ்சு டாலர் லாபத்தில் விற்றுட்டு வெளியே வந்துடுறாங்க. அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் கழித்து போய் பார்த்தா அந்த அந்த பங்கோட மதிப்பு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு இரநூறு டாலர் போயிடுச்சு. அந்த இடத்துல வந்து Warren buffet சொல்கிறாரு என்னென்னா, நம்ம என்றைக்குமே வந்து பொறுமையாக இருக்கணும், அவசரப்படக்கூடாது, இந்த மாதிரி தப்பை திருப்பி செய்யக்கூடாது, தேவையில்லாமல் அவசரப்பட்டு விற்றதுனால இன்றைக்கி நம்ம மிகப்பெரிய நஷ்டத்தை சந்திச்சிட்டோம் அப்படின்னு அந்த இடத்துல வந்து ஒரு பாடத்தை கற்றுக்கிறாருங்க. நாம மீதி அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.